ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். இன்றைய RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவையில் பாசிப்பயிறு சாம்பார் சாதம், தண்ணீர் பாட்டில், ஊறுகாய். இன்றைய சேவையில் சமைத்து பேக்கிங் செய்து உதவியவர் சகோதரி சரஸ்வதி கிருஷ்ணசுவாமி அவர்கள். இவர்கள் என்னுடைய மாமியாரும் கூட, என்னுடைய சகோதரி மாமியாரும் கூட. தொடர்ந்து உணர்வு பூர்வமாக சமைத்து பேக்கிங் செய்து உதவி வருகிறார். இன்றைய களப்பணியில் சகோதரி நிர்மலா மணி அவர்கள். RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவை மூலம் தினசரி உணவு வழங்கி வருகின்றோம். சாலையோரத்தில் உள்ள கைவிடப்பட்ட முதியோர்கள், சாதுக்கள், மாற்றுத்திறனாளர்களுக்கு தேடிச் சென்று உணவு வழங்கி வருகின்றோம். இந்த சேவை தொடர்ந்து தடைபடாது நடந்திட நீங்களும் உதவி செய்யலாம். உங்கள் வீட்டில் நடக்கும் விசேஷ காலங்கள், திருவிழா காலங்கள், திருமண நாள், பிறந்த நாள், திதி நாட்கள் போன்ற நாட்களில் நீங்கள் உதவிடலாம். உதவிகள் வரவேற்கப்படுகின்றன. ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். நன்றி.